இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் மிகப்பெரிய பயமாக இருக்கிறது என்னது? தன்னுடைய இறப்பு, தனக்கு பிடிச்சவங்களோட இறப்பு, மரணம். ஆனால் இந்த மரணம் தான் நம்மளோட கடைசியாக? நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்ம வாழ்வோமா? நம்ம மரணத்துக்கு அப்புறமும் நம்ம இருக்கிறது நம்ம கூட இருக்கிறவங்களோட நினைவுகளில் மட்டும்தான் இல்லையா? அப்படி ஒரு மரணம் சுமித்ராவுக்கும் நேர்த்து. சுமித்ராவோட கணவன், மகள், கூட இருந்தவங்க, சிநேகிதிகள், சிநேகிதர்கள், பணியாட்கள், பழகியவர்கள்னு எல்லாரும் சுமித்ரா கூட தனக்கு இருந்த உறவையும் தன்னோட சம்பாஷணைகளையும் திரும்ப நினைவு கூறுறாங்க. அவள் இருந்தப்ப அவளுக்கு கிடைக்காத ஒரு அங்கீகாரமும் அவளை பற்றின நினைவுகளும் அவள் இறந்ததுக்கப்புறம் ஒரு ஒருத்தாராலையும் உணர முடியுது. ஆனால் எல்லோரும் ஒரே மாதிரியான உணர்வுகளை தான் வச்சுருக்காங்களா? ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கள எப்படி சொல்லுவாங்க? வாங்க பாடியை எடுக்கணும். எவ்வளவு பெரிய ஒரு அநாகரிகம் இது. அவங்க இறந்துட்டாங்க, நம்ம உயிரோடு இருக்கிறோம். இந்த ஒரு வித்தியாசத்தினால அவங்கன்றது அதான் மாறிடுதா? கல்பட்டா நாராயணன் எழுதி கே வி சைலஜாவால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்ட சுமித்ரான்ற நாவல் உங்களுக்குள்ளேயும் நிறையா மாற்றங்களை உருவாக்கும், நிறையா விஷயங்கள் யோசிக்க வைக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த புத்தகம் கண்டிப்பாக எல்லாரும் படிக்கப்பட வேண்டிய ஒன்று.